தேவ சபையிலே இது நாள் வரைக்கும் வந்தவர்கள் என்னிடத்திலே தலைவணங்கி என்னை வணங்குவார்.
உண்மைதான்.
அவருக்காக வேண்டிய ஆசியை கூறுவது என்னுடைய வேலை.
சரி.
தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தேவ கோமான் என்ற பட்டம் பெற்றவன் நான்.
ஓஹோ.
ஏண்டா என்னுடைய தேவ சபைக்கு வந்ததும் அல்லாமல் என்னிடத்திலே எகத்தாளம் பேசுகிறாயா? ஏய், அரை நிம்மை பொழுதில் உன்னை அடக்கி விடுவேன், ஜாக்கிரதை.
ஓ,
என் கையிலே இருக்கும் வஜ்ராயத்துக்கு வேலை கொடுத்தாலே இது நாள் வரைக்கும் என்னிடத்தில் வந்தவர்கள் என் பாதத்தை பணிந்து வேண்டிய வரத்தை பெறுவார். ஆனால் நீ மாற்றாக உன் பாதத்தை பணிய வேண்டும் என்று எப்படா நாவினால் சொன்னாய்? எங்கே வந்திருக்கிறோம், யாரிடத்தில் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்று தெரிந்து பேசி.
தெரிகிறதா? தெரிகிறது.
எப்படி?
நீ வாய்ப்பேச்சில் வித்தகன் போல் அல்லவா தெரிகிறது.
ஏய்,
தோளிலே துணிவு இருந்தால், நெஞ்சிலே துணிவு இருந்தால் எடுத்துவ வாளை தொடுப்போரை யாருக்கு வெற்றி என்று பிறகு பார்த்து விட்டு பிறகு பேசிக் கொள்ளலாம்.
அப்படியா? ஏங்க இதெல்லாம் நம்மளுக்கு வேலையாவது வாங்க, நம்ம
நம்ம ஓடி போயிடலாங்க.
என்னடி இது நாள் வரைக்கும் என் வஜ்ராயத்துக்கு இது பயந்தவர் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா இவன் சரியா சண்டை செய்யறான்.
நீங்க எலி ஆட்டு இருக்கிறீங்க, அவர் யானை ஆட்டு இருக்கிற அப்படி வாங்க போலாம்.
சமயம் பார்த்து போட்டு விடுற.
என்னை பற்றி தெரிந்தவள் அவளை.
ஆமா, இப்படியே போனா நீ சேரப்பட்டி போயிரும், நான் ஆட்டியப்பட்டி போயிரும்.
ஏய்
ஏங்க இன்னுமா அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
வாங்க போலாம். வா சாமி.
அவனை நாலா அடிச்சு மூணா அடிச்சு கம்ம கட்டையில சொல்லிக்கிட்டு வாங்க பேசிக்கலாம்.
ஆமா.
ஏய் எறும்பா,
செவுட்டுல உன் மேல ஏகப்பட்ட வெறி வச்சுட்டு இருந்தா.
ஏய் ஏய்,
சட்டங்கள் பேச வேண்டாம் சதிக்கார முருடானி கேளாய். சட்டங்கள் பேச வேண்டாம் சதிக்கார முருடானி கேளாய்.
ஓஹோ,
திட்டமாய் ஓடி பிழைத்தாளாச்சி தீவில்லா முந்தனை இப்போ.
என்னையா?
ஆமா, அட கட்டாயமாக கண்டித்து தள்ளுவேன் பாரடா.
ஏய்,
போடி பயலே, வாட பயலே, உன்னை கட்டிட்டு தருகிறேன் பாரடா. அடே
ஐயோ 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 சாமி, ஐயோ என்னங்க, ஐயோ
வாடா மண்ணி. இப்ப பேசுடா.
ஐயோ
சாமி,
அடியே, உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏய்
ஐயோ, நான் அப்ப ஏன் என் புருஷன்கிட்ட சொன்னேனே.
வாடிங்க வாடிங்க.
ஐயோ, உங்களை பார்த்தாவே எனக்கு பையன் பிறகுதுங்க,
என்னடி எனக்கு தெரியாது எப்படி?
பையன் பிறக்குதா? ஏடி பையன் பிறக்குதா?
பயமா இருக்குது.
ஏ இந்திரா,
ஐயோ நான் தங்க கிருகில தலையில் வைத்து தலையனாதேனே மன்னவா, ஐயோ தரணி யாண்டேனே.
தரணியாண்டே தரணியாண்டே.
இப்ப எத்தனையோ நான் இழந்து தவிக்கலானேனே.
எப்படி?
ஐயோ ஐயோ முத்துகிருகில தலையில் வைத்து நரசியானேனே. ஐயோ முரசி யாண்டேனே. இப்ப மெத்தனையோ நான் இழந்து அலையலானேனே. இப்ப மெத்தனையோ நான் இழந்து தேவி.
அளவுடா இந்திரா.
ஐயோ தேவி, ஐயோ என்ன செய்வேன், எது செய்வேன், எது செய்ய போறேன் ஐயோ. இப்போ எது செய்ய போறேன் ஐயோ மன்னவா, எப்பேதோ நிலைமையாச்சே, என்ன செய்வேன்? சமால் சமால், நான் ஏது செய்வேனோ, நான் ஏது செய்வேனோ? ஐயோ தெய்வமே, என்னடா என்னடா? ஐயோ, ஏய் வாடிங்க. ஏய், எருத்துக்கு புண்ணு காக்கைக்கு கொண்டாட்டமா?
நான் அப்பயே நான் சொன்ன போயிடலாம்.
ஏண்டா எத்தனை அடி வாங்கியும் அவன் பொண்டாட்டி கேக்குதாடா?
நீங்க தேய்ச்சி விட்டுங்க.
அங்கெல்லாம் தெரியுது.
சாமி, அவர் அடிக்காதீங்க, எனக்கு வலிக்கும்.
அப்படியாங்க.
அது தெரியாம அவன் படைக்கிறானுங்க.
இந்தாங்க உங்க ஆயுதம்.
நாங்க என்ன குற்றம் செய்தோம், என்ன பாவம் செய்தோம்?
ஐயோ, தங்க கிரீடம் தலையில் வைத்து இத்தரணியே ஆண்டேன்.
இந்திரா,
கிரீடம் தலையில் வைத்து முரசு கட்டி ஆண்டு கொண்டிருந்தேன். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தேவகோமான் என்ற பட்டம் பெற்று மும்மூர்த்தி தேவர்களுக்கு முதல் கடவுளாய் விளங்கி வந்தேன். இப்பேற்பட்ட இந்த தேவ அரசனையே இப்போ என்னை அடித்து உதைத்து என் நாடு நகரை அனைத்து இழந்து விட்டேனே தெய்வமே.
அவன் உதைக்கிறான், நீ மண்டை புண்டியா நின்னு.
ஏ கோலாடு, ஏண்டா அதுக்கு நீ மண்டை குதிரை கேட்ப
உங்களை இல்லைங்க, அவனை சொன்னேங்க.
ஆரியா
நல்லா தான் இருக்கணும்.
ஏய், வஜ்ராயுதம் கையில இருக்குது.
என் துண்டு.
முப்பது வியாபாரி கடிப நாணயத்தில் பேசுறீங்க. நான் யாருன்னு தெரியுமா?
அம்மா யார் நீ?
டேய், நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
அம்மா யாரு?
நான் எந்த வம்சாவளியிலிருந்து வந்தவன் உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, வந்த உடனே நம்ம யாரு என்னன்னு கேட்காம இவரை நாம இப்படி பேசி ஐயோ ஆயா எது சொன்ன
யார் ஐயா நீ?
நாயை விடுடா அப்பா.
ஐயோ ஆயா.
இங்க இருக்கிறப்ப நாய் எதுக்கு இருக்குடா?
நான் நவந்துக்கிட்டா?
அதை அவர் கவனிக்கவில்லை.
ஆமா ஆமா. என்ன ஓக்கறையா கும்மி
ஏய், என் பாட்டனாரோ இரணையாச்சுதன்,
இரணையாச்சுதன் உன் பாட்டனா?
இரணைய கசிப்பு.
இரணையாச்சுதன் என்று சொல்லக்கூடிய இரணையகசிபு உனக்கு பாட்டன்.
ஆமா, என்னுடைய நாப்பாட்டன் இரணைய கசிப்பு, முப்பாட்டனோ பிரகலாதன், விரோசனன் எனக்கு சொந்த பாட்டன், மாபலி சக்கரவர்த்தி என்னுடைய தந்தையார்.
சரி. ஓஹோ ஓஹோ. தந்தை
என் பெயரோ பாணாசுரன். பாணாசுரன்.
ஆயிரம் சிறை 2000 கரத்தோடு வாழக்கூடிய நீயா இங்கு வந்தாய்?
அடி வாங்கி அப்ப அவன் திமிர் போகுது பாத்தீங்களா?
ஏங்க,
கேக்குறாங்க அவன்.
அதிகாரமா பேசுறான்.
நான் கூட என்னமோ ஏதோ நடந்துட்டேன். நீ வாடாசுரனா, அதனாலதான் உன் வாயு
இப்ப கூட ஒண்ணும் இல்லைங்க. இந்த சூரியக்கத்திக்குது இல்ல ஏங்க மகாராஜா, இருங்க சொல்றத கேளுங்க.
பாடிங்க
சூரியக்கத்திக்குது இல்ல,
வாடாங்க, வாடிங்க. ஏய்,
இது எங்க வைக்கிறேன்.
ஆயிரம் தலை இரண்டாயிரம் கரம்போடு விழுந்தவன் நான்.
சரி
இப்பதான் நீ கையில வஜ்ராயுதம் வச்சிருக்கிற. ஆனா அந்த சிவனுடைய 16 கணங்களிலே கணுக்கால் கணத்தில் இடம்பெற்ற பாணாசுரன் நான், பாணாசுரன்.
அசுரமன்னா, வானாசூரன் நீ இந்த தேவ அரசனை சிறைபிடித்து விட்டாய்.
என்னடா? ஆமா. ஆ ஏ மந்திரி,
உன்னை என்ன செய்ய போகிறாய்?
எங்கேயே தாங்க, எங்கேயுமே போகல.
இவன் என்ன பண்ணலாம்?
இவனை ஏங்க துணியெல்லாம் அவுத்து எறும்பு குழியில போட்டு உருட்டி உருட்டி எடுப்போம்.
சொல்லியாம்மா நீ டக்குன்னு
வேணாண்டா அப்பா.
உன்னுடைய பிரியம் அவளை
அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எங்க கூட்டிட்டு போற?
நான் ஏரிக்கு கூட்டி போகிறேன்.
ஐயோ, உனக்கு அல்லா பர்மிஷன் உண்டு.
அல்லாமாவா?
போ.
என்ன பண்ணிக்கலாம் நீ?
அதிகாரம் என்னது? யாருக்கு என்னது? அதிகாரம் உன்னுது.
ஏங்க கும்மி வச்சு பண்ணிக்கிட்டா?
நீ உள்ள போய்
ஏண்டா டேய், இருங்க இருங்க, கும்மி வச்சு பண்ணி பண்ணியே தாண்டா உடம்பு இப்படி நாரும் தோலுமா போயிருச்சு.
நீ உள்ள போய்
ஆளை பார்த்து எடை போடாதீ, ஆயுதத்தை எப்படி தெரியும்?
இதை பண்ணி உனக்கு.
அதான் எங்க ஆளுக்கு
என்னடா இழிச்சிட்டே இருக்கிறாங்க?
அடிச்சு கொள்ளுங்க.
முடியலப்பா, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க.
சரி, கத்தி இருக்குதுல, உள்ள வேலையை பார்ப்போம்.
ஏய், என் புருஷன் ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிறாரு, அது ஏண்டியா இருக்கு சொல்றேன், நான் என்னடி பண்ணட்டும்?
உனக்கு சுண்ணியா வேணும். 1008 இருக்குது.
தள்ளடா பாதாள சிறையிலே.
ஐயோ ஐயோ ஐயோ.
வேதனை, வேதனை, வெக்கம், அவமானம், அவமானம்டா.
ஐயா ஐயாங்க அவமானம். இப்ப
ஏன்னு நீ கேட்கணும்டா.
வெக்கம், வேதனை, அவமானம். என்னோட பயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா? அங்கு கொஞ்சம் விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? மாமனா மச்சானா மானம் கட்டவனா? உங்களை இல்லைங்க.
ஏ இல்லடா, தேவேந்திரத்தை போய் சண்டை செஞ்சாலாவது என் தோளத்த திணைகளுக்கு எப்படி திணைகளுக்கு என்னுடைய தோல் திணைகளுக்கு அவனா சரியா இப்ப சண்டை போடுவான்னு நினைச்சா அவன் என்னமோ அதுக்கு மேல இருக்கிறான்டா.
தோளத்த துணை திணிகளுக்கு அவன் எங்க கோழி குஞ்சாட்டம் நசுங்கி போயிட்டாங்க.
என்னடா செய்யறது? ஒரு மனுஷனுக்கு பலம் அதிகமா இருந்தாலும் கவலை, பலம் கம்மியா இருந்தாலும் கவலை.
ஆமா, பழம் பெருசா இருந்தாலும் கவலை, சின்னதா இருந்தாலும் கவலை.
என்ன பலம் கோமாளி?
எங்க பழங்க?
புஜபலம்.
பூஜை பழம், பூஜை பழம்.
அதனால உடனடியாக நீ என்ன தெரியுமா செய்யற?
என்ன கேட்டோம்?
என்னோட 1000 துணை தோழர்களுக்கு சமர்ப்பணம் யார் இருக்கிறாங்க?
யாரு?
அகில உலகத்தில் தேடி பார்த்தேன், யாருமே என் கண் முன்ன தெரியல. இப்பொழுதே புறப்படுறேன். எங்க எனக்கு வரம் கொடுத்தவர் யார்?
எங்க யாரு?
சிவபெருமான்.
சிவபெருமான்.
கைலங்கிரிக்கு போறேன். கைலங்கிரிக்கு சென்று சிவங்கிட்ட என் 1000 துணை தோழர்களுக்கு சமர்ப்போர் செய்யறவ யாரு எங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கறது.
ஆமா, அதை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு.
அதை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அப்படிதான் கோமாளி இருக்கும்.
பகுத்தி சோத்த தின்ன மாதிரியே யோசிக்கிறீங்களே.
அப்ப வேற என்ன நிகழ்வு பியவா தின்ன.
நான் பண்ணிட்டீங்க பண்ணிட்டி.
அதனால ஒரு யோசனை, என்னுடைய அசுரேந்திராபுரிய
என்ன யோசனை? சிராந்திராபுரியே.
அசுரேந்திராபுரிய சோனிதாபுரி நாட்டை நான் கைலேங்கிரிக்கு சென்று தவ செஞ்சுட்டு வரைக்கும் இந்த நாட்டை பாத்துக்கிறது யாரு பாத்துக்கிறது?
சரி. ஆட, இப்படி பண்ணலாமா?
எப்படி
நாட்டை வேற பக்கம் வித்து போடலாங்க, செலவுக்கு ஆகும்.
போயிட்டு வந்து என்னடா பண்ணுவ? இது உங்களுக்கு அதிகமா அனுபவம் போல இருக்குது.
அப்படி இல்லைங்க, சோத்துக்கு என்ன பண்றதா தான் பண்ணியும்.
டேய் அதுல உடனடியாக என் புத்திக்கேத்த மந்திரி ஒருத்தர் இருக்கிறான். டேய்
ஓ, புத்தி மந்திரி, புத்தி மந்திரி.
புத்தி மந்திரி யாரு?
ஆமா, யாரு?
கும்பாடன்.
கும்பாடன்.
ஆமா, அவனை சீக்கிரம் கூட்டிட்டு வா. அவங்கிட்ட தான் இந்த நாட்டையும் ஒப்படைச்சிட்டு போகணும்.
ஆகட்டும், கூட்டிட்டு வா. கேளுங்க சபையார்களே, அதே நேரத்தில் கும்பாடன் சபை தர்பார் அவரால் மற்ற விஷயம்.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
சாமி மகாராஜா அழைத்த செய்தி என்னங்க?
குப்பாடா வந்து விட்டாயா?
வந்தார் சாமி.
இன்னைக்கு உன் தினத்திலே உனக்கு ஒரு வேலை.
என்ன வேலைங்க?
என்ன வேலைனா, நான் கைலங்கிரி தவத்துக்கு போறேன்.
சொல்லுங்க. ஓ, தவப்படி போறீங்க.
கைலங்கிரி தவத்துக்கு போய் வரும் தருவாயிலே இவ்வளவு காலமாக நான் பதிவாடு செய்து வந்தேனே, இந்த சோனிதாபுரி நாட்டையும் 8 பாளையத்தையும் நான் போய் திரும்பி வர வரைக்குமே இந்த நாடு நகரம் நவனித செங்கல் ஆளும் படை அனைத்தையுமே நீ தான் பாத்துக்கணும்.
சரிங்க அரசு. ஆ ஆ சரிங்க. சரி. ஆ உத்தரவு சாமி, அப்படியே பார்த்து கொள்கிறேன்.
தெரியுதா? மன்னன் இல்லாத குறை மக்களுக்கு தெரியக்கூடாது.
சரி, உண்மை.
தெரிகிறதா? அதனாலே நான் இருக்கும் இடத்திலே நீ தான் இருக்கணும்.
ஆ சரிங்க அரசு.
இப்படி திரும்பிக்கிட்டீங்களா?
இல்லடா, இப்படிதானே திரும்பி சொல்லணும். அதனாலே அது மட்டும் இல்ல, இதோ என் கையில வச்சுக்க பார்த்தாயா இந்த தங்க வாள், இந்த தங்க வாளும் நீ கையில வச்சிரு.
ஆ ஆ ஆ சரிங்க. சரி சரி.
நான் தவத்துக்கு போயிட்டு வந்து இந்த வாளாயுதமும் என் நாட்டும் நான் மீண்டும் குடுன்னு கேட்கறப்ப எனக்கு கொடுத்தா போதும்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, என் மகளாகப்பட்ட உஷா இருக்கிறா, அந்த உஷாவையும் நீ பலபத்திரமா நீ பாத்துக்கணும்.
சரிங்க அரசு. ஆ உண்மை. ஆ அப்படியே பார்த்துக்கிறோம் சாமி.
ஏன் உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டு போறேன்னா, உன்னுடைய மகளும் என்னுடைய மகளும் தோழிங்க.
சொல்லுங்க சாமி. உண்மைங்க.
ஏன்னா உன்னுடைய மகளும் என்னுடைய மகளும் தோழிங்க.
ஆ போறீங்க.
நான் இல்லைனாலும் உன் பிள்ளைய மகளை இருந்துட்டா அப்பா இல்லாத குறை தெரியாம சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமாங்க. ஆ ஆமா உண்மை.
அடுத்து உங்ககிட்ட கொடுத்துட்டு போனா நாளைக்கு உன் பிள்ளை என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னானா, என் பிள்ளை அப்பா இல்லாத நேரத்துல தனிமையா இருப்பா.
ஆமா ஆமா.
அதனால என் மகளுக்கு மனசோர்வு ஏற்படுறோம்.
சரிங்க. ஆ
அதனாலதான் உன்னுடைய மகளையும் என் பிள்ளையாட்டம் பாத்துக்கா, என் பிள்ளையும் உன்னுடைய மகளாட்டம் பாத்துக்கா, என் நாட்டையும் உன்னுடைய நாட்டாக பாத்துக்கா.
சரி சரி. உத்தரவு ஆ சரி.
இத தங்க பட்டாகத்தி வைத்துக்கோள்.
ஆ
நான் கையில தவத்துக்கு போயிட்டு வர்றேன். புறப்படு.
அப்படியே பார்த்துக்கிறோம் சாமி.
மகாராஜா, இன்னொன்னு மறந்து விட்டீங்களே, உங்க மனைவி மன்னா நாட்டை விட்டு போனீங்கன்னா அம்மால
என்னது?
அம்மாளை பத்தி பாடுறாங்க
சரி
நான் நாய விட்டு
சாமி.
மன்னா ஊரை விட்டு போனீங்கன்னா அவங்க பொண்டாட்டி அம்மா,
சரி,
அவங்க தனியா இருக்கும்.
அம்மா யாருக்கிட்ட போய் படுப்பா?
நம்ம வர்றாங்க அவன் என்கிட்ட நாலு தான் ஒப்படைச்சு.
நீ இருக்கிற வரைக்கும் அவன் வீட்டுக்கு வரக்கூடாது.
ஆமா சாமி. அப்படியா? நான்
நான் போற பிடிங்க, புடுங்குற வேலையா? ரெண்டு பேரும் போறோம்.
போலாம்.
அப்படியா?